திருமலா தேங்காய்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ். பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பிரதமர் நரேந்திர மோடி ஜி, பிரதமர் நரேந்திர மோடி ஜி, மாநில தலைவர் அண்ணாமலை ஜி, மாநில தலைவர் அண்ணாமலை ஜி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம். ஜெய் ஸ்ரீராம்.
கோவிந்தராஜ்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
வாழ்க! வாழ்க! வாழ்க!
பாரத் மாதா கி.
ஜெய் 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 பிஜேபி,
ஜெயிக்க போகுது பிஜேபி. ஜெயிக்க போகுது பிஜேபி.
ஜெய் ஜெய் பிஜேபி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெயிக்க போகுது பிஜேபி.
பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி, மாநில தலைவர் அண்ணாமலை ஜி, மாநில தலைவர் அண்ணாமலை ஜி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஒண்ணுடா, நிறைய இருக்காங்க.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கி.
கொடியேற்று விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கொடியேற்ற விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர், சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. பாஸ்கர் அண்ணா அவர்களே, மாவட்ட செயலாளர் ஜெயமணி அவர்களே, சிவன் மாவட்ட செயலாளர் அவர்களே, ராஜேந்திர அவர்களே, ஆர்ஆர் வரதராஜன் அண்ணா அவர்களே, ஒன்றிய தலைவர் அவர்களே,
வாடா.
அவர்களே, பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சஞ்சி காந்தி அவர்களே, சிங்காராம் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சிவசாமி அவர்களே, தேவி அவர்களே, இந்த கிளை தலைவர் கோவிந்தசாமி அவர்களே, இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த சரவணன் அவர்களே, திருமால் அவர்களே, முழுநேர ஊழியர் சங்கர் அவர்களே மற்றும் ஏனைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வருக வருக வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக மாவட்ட துணைத் தலைவர் சிவன் அவர்கள் நமக்கு சிறப்புரையாற்றுவார்.
பாரத் மாதா கி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை பொழுதில் விடியலை விரட்டுவதற்காகவும் தாமரை மலர்வதற்காகவும் இங்கே மலர்ந்திருக்கின்ற தாமரை கொடி தமிழ்நாடு முழுவதும் வளர்ச்சி பெற்று மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை முதல்வர் ஆக்கும் வரை ஓய மாட்டோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கிளம்பியிருக்கிற அந்த கிளை தலைவர் அவர்களே மற்றும் இந்த பகுதியை வளர்த்தே தீர்வோம் என்று நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற மண்டல தலைவர் அவர்களே, இதற்கெல்லாம் வழிகாட்டியாக நம்மளோட முன்னோடியாக இருந்த மாநில செயற்குழு ஆர்ஏவி அவர்களே மற்றும் என்னோடு பணியாற்றுகின்ற சட்டமன்ற பொறுப்பாளர்களே, மாவட்ட தலைவர்களே, மண்டல தலைவர்களே, நம்மளுக்கு எல்லாம் உறுதுணையாகவும் உங்களை எல்லாம் ஊக்குவிக்கின்ற பெரும் சக்தியாகவும் தாமரையை வளர்ப்பதற்கும் ஆட்சி பீடத்தில் அமர்த்துவதற்கும் இந்த மாநில தலைவரையும் நம்மளுடைய பாரத பிரதமரையும் இந்த பொதுமக்களுடைய ஆதரவோடு ஆட்சி பீடத்தில் அமர்த்தே தீர்வேன் என்று நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர் அவர்களையும் வருகவென வரவேற்று இங்க இருக்கின்ற ஒவ்வொரு பெண்களுக்கும் கூறிக்கொள்வது என்னவென்றால், திராவிட கட்சி வந்து முழுமையாக உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அனைத்து நல உதவி திட்டங்களையும் மத்திய அரசாங்கத்தில் பெற்று எங்களுக்கு எந்த உதவியும் செய்வதில்லை என்ற பொய்யை கூறிக்கொண்டு ஒரு வீடியோ ஆபீஸ் முதற்கொண்டு ஒரு ஆடியோ வாங்குவதற்கு கூட மத்திய அரசாங்கத்தோட உதவியை நாடிக்கொண்டு அங்கிருந்து பெற்றுதான் உங்களோடு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு லஞ்ச லாவணியம் இல்லாமல் பொது நிதியாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற பாரத பிரதமரை வரவேற்று மகிழ்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த பகுதி மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தாமரை சின்னத்தையும் ஆதரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் செயற்குழு உறுப்பினர் அண்ணா வரதராஜன் அவர்கள்.
அன்பார்ந்த இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவர்களே, பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணன் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த ஒன்றியத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய நாகராஜ் அவர்களே, மதிப்பிற்குரிய நண்பர் தெய்வமணி அவர்களே, சட்டமன்ற மாவட்ட அனைத்து பொறுப்பாளர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் அதாவது கொடுக்கக்கூடிய அரிசி முழுக்க முழுக்க வந்து மத்திய அரசாங்கம் தான் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மாநில அரசாங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சமீப காலமாக வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது ஸ்டாலின் ஆட்சி வந்து முழுக்க முழுக்க இந்த ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அரிசி கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து கொடுக்கறது பூரா வரக்கூடிய அரிசி முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய அரிசி தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இது யார் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இலவச கேஸ்ல இருந்து எல்லா விதமான சலுகைகளையும் இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் கொடுத்துட்டு இருக்காரு. பெண்கள் மகளிர் தினத்துக்காக நேற்று வந்து ஒவ்வொரு சிலிண்டருக்கும் 100 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சிலிண்டருக்கு 200 ரூபா 300 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் இப்போ வந்து நேற்று வந்து 100 ரூபா சிலிண்டர் குறைச்சிருக்கிறாங்க. இது மாதிரி வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அதாவது சுலபமாக செய்யக்கூடிய ஒரே தலைவர் இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். அதனால வந்து இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து நீங்க எல்லாரும் ஆதரிக்கணும். அவங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் வந்து பாரத பிரதமர் ஆகணும். பாரத பிரதமர் ஆகிறதுக்கு நீங்க எல்லாருமே தாமரை சின்னத்துல வாக்களிக்கணுன்றது எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாவட்ட தலைவர், மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அண்ணா.
தருமபுரி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக நடுப்பட்டி அத்தமநல்லி பஞ்சாயத்தில் கொடியேற்று விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த கோவிந்தசாமி அவர்களே, சரவணன் அவர்களே, திருமால் அவர்களே மற்றும் இந்த கொடியேற்று விழாவுக்கு வருகை தந்துள்ள மண்டல் தலைவர்கள் சின்னசாமி அவர்களே, மாதன் அவர்களே, சிங்காரம் அவர்களே, மண்டலத்தினுடைய ஆற்றல் மிகு தலைவர் நாகராஜ் அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர் தெய்வமணி அவர்களே, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் ராஜேந்திரன் அவர்களே, பாப்பிரெட்டிப்பட்டியினுடைய பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சிவன் அவர்களே, தொழில் பிரிவு மாவட்டத்தினுடைய தலைவர் கிருஷ்ணன் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சி நீண்ட நாளாக பணியாற்றி கொண்டிருக்கும் அக்கா ஓபிசி அணியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் விமலா அவர்களே மற்றும் இங்கே இருக்கின்ற சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களை அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒரு 60-70 ஆண்டு காலமாக எல்லா கட்சிகளுக்கும் வாக்களித்தோம். இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று அவர்களுக்கு வாக்களித்தோம். மீண்டும் இவர்கள் சரியில்லை என்று சொல்லி மற்ற கட்சிக்கு இன்னொரு கட்சிக்கு வாக்களித்தால் அவர்களும் நம்மளை எல்லாம் வாக்குகளை வாங்கி கொண்டு ஏமாற்றத்தான் மிச்சம். நம்ம ஏமாற்றத்தை கண்டதுதான் மிச்சம். நாம் இரண்டு கட்சிகள் மாறி மாறி கூட்டணிகள் வைத்து கொண்டு தமிழகத்தில் எந்த ஒரு மக்களுக்கான திட்டங்களை நேரடியாக கொண்டு சேர்க்காத கட்சிகளை நாம் புறக்கணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு 10 ஆண்டு காலமாக நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் மக்களுக்கு அடிப்படை தேவைகள், அடிப்படை திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க முடிந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த பகுதிகள் அனைத்து வீடுகளுக்கும் பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. எல்லா வீடுகளுக்கும் பைப் போட சொல்லி, குடிதண்ணீர் பைப் போட்டு கொடுக்க சொல்லி திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தின் மூலமாக மத்திய அரசாங்கத்தில் வீடு கட்டும் திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி எண்ணற்ற திட்டங்கள் மக்களுக்கு நேரடியாக வந்து சேர்க்கின்ற திட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்க இந்த உங்க பஞ்சாயத்துல வந்து அக்கா உங்களுக்கு கேட்கிறேன், உங்களுக்கு இந்த பஞ்சாயத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் பைப் வந்துருச்சா? வீட்டுக்கு பைப் வந்துருச்சா? பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்களா? வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டும் திட்டத்தில் ஏதாச்சும் வீடு வாங்கியிருக்கீங்களா யாராச்சும்? அது பெண்கள் பேர்ல அந்த இடம் இருந்தால் உடனடியாக எங்களுக்கு வீடு இல்லை என்று சொல்லி நீங்க பதிவு பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு பணம் வரும், உங்க அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசாங்கத்தில் இருப்பவர்களும் சரி, ஆபீசர்களாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சு தலைவர்களாக இது போன்ற பொறுப்பில் இருப்பவர்கள் இதை சரியாக வழிகாட்டாதனால் மக்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்து சொல்லாமல் இருப்பதனால் நமக்கு அது தெரியவில்லை. எண்ணற்ற திட்டங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு வருடத்திற்கு 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியாதே? தெரியுமா? யாருக்காச்சு தெரியும்? ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய். அது மட்டும் இல்லாமல் இப்ப விவசாயத்துக்கு, விவசாயம் செய்யறவங்க விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய், 4 மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வருதா தெரியுமா? தெரியுமா? அவங்க அக்கௌண்ட்டுக்கு 2000 ரூபாய் வரும். இப்படி நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவங்கவுங்களுக்கு அவங்க அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக அந்த பணத்தை அனுப்பி கொண்டிருக்கிறார். அந்த திட்டத்தை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார். இப்படி இது மட்டுமல்ல, இன்னைக்கு சுய உதவி குழுக்கு வந்து மற்ற இப்ப திமுகவா இருக்கட்டும், இன்னும் மற்ற கட்சியா இருக்கும் ஆட்சியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு 1 லட்சம் 5 லட்சம் வரைக்கும் தான் ஒரு சங்கத்தை கொடுத்திருந்தாங்க. இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு ஒரு சங்கத்துக்கு 20 லட்சம் கொடுக்க சொல்லிட்டாங்க. ஒரு நபருக்கு 1 லட்சம்ன்ற கணக்கில் 20 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அது தெரியுமா? இது வந்து இதெல்லாம் செஞ்சது வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செஞ்ச திட்டம் இதுவெல்லாம். இதையெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசு இதெல்லாம் நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லி பொய்யை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, விவசாயிகளுக்கு எல்லாம் நிறைய மானியத்துல நிறைய திட்டங்கள் இருக்கு. அது யாராச்சும் சொல்றாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த திட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டாக்க எல்லாம் வந்து பாரதிய ஜனதா தான் செய்ய, மோடி தான் செய்கிறார் என்று சொல்வார்கள் என்று கொண்டு இந்த திட்டத்தை சொல்லுவதில்லை. இன்றைக்கு இந்த நாடு முழுவதும் உலக நாடுகளே சிறந்த தலைவராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. உலகத்தின் விஸ்வகுருவாக இன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த ஆட்சி, திமுகவினுடைய ஆட்சி நிலையை, உண்மை நிலையை எடுத்து சொன்னவர் நம் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் என்னென்ன ஊழல் நடக்கிறது, எது எதில் ஊழல் நடக்கிறது என்று சொல்லி இன்னைக்கு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருப்பவர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். இன்னைக்கு அண்ணாமலை மட்டும் இல்லாமல் இருந்தால், மாநில தலைவராக இல்லாமல் இருந்தால் இன்றைக்கு இந்த கட்சியினுடைய ஊழல்களை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீ வந்தா நீ ஊழல் செஞ்சு நீ கொள்ளையடிச்சுக்கோ, நான் வந்தா நான் ஊழல் செஞ்சு கொள்ளையடிச்சுக்கன்னு சொல்லிதான் இவங்க பங்கு போட்டுக்கிட்டு கொண்டு இருந்தாங்களே தவிர மக்களுக்கு இது போய் சேரணும், மக்களுக்காக நம்ம பாடுபட வேண்டும் என்று யாரும் நினைக்கவில்லை. ஏதோ எலெக்ஷன் வந்தா மக்கள் கிட்ட காசை கொடுத்தால் அவங்களை ஓட்டு போட்டுறாங்க, ஓட்டு போட்டு நம்ம அவங்களுக்கு நாமத்தை போடலாம் என்று சொல்லிதான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்ன தேவை என்று இதுவரையிலும் யாரும் கண்டதும் இல்லை.
செஞ்சதும் இல்லை. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் நாம் வாக்களிக்கவில்லை, அவரிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கவில்லை. உங்களுக்கு பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு வந்து குழாய் போட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி வந்து வருவதற்காக பைப் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்படி எண்ணற்ற திட்டங்களை வந்து நம்ம மோடி கிட்ட கேட்காமலே வந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார் மக்களுக்கு. தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட கொடுக்கவில்லை நாம மோடி அவர்களுக்கு, ஆனால் மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கவில்லை. இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அத்தனை திட்டங்களும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதே விவசாயிகள் பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் யாரும் கோரிக்கை வைக்கவில்லை. இருந்தாலும் விவசாயிகள் மேம்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் இன்னைக்கு அவங்க அக்கௌண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இங்க வருங்காலத்தில் மோடி தான் மீண்டும் பிரதமர் ஆகிறார். அதே வேளையில் நாமளும் அவர் கரம் வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மற்ற எதிர்க்கட்சியில் பாரத பிரதமர் யார் என்றே அவங்களுக்கு தெரியாது, எந்த வேட்பாளர் என்றே கிடையாது. இன்றைக்கு வெற்றி உறுதி செய்யப்பட்ட நம் பாரத பிரதமர் அவர்களுக்கு நீங்க எல்லாம் வாய்ப்பளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு 38 எம்பிக்கள் போனாங்க, ஒரு ரூபாய் கூட புரோஜனம் இல்லை. 5 ஆண்டு காலம் வேஸ்டா போச்சு. நீங்க அந்த திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ நீங்க வாக்களித்தீங்கன்னா அந்த குப்பையில போட்ட கணக்கு தான் அந்த ஓட்டு, எதுக்கும் புரோஜனம் படாது. அவங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் சரி, காசு கொடுத்து ஓட்டை வாங்கினாலும் சரி, அதை நீங்க குப்பையில போட்டது தான் கணக்கு. நாட்டுக்கும் புரோஜனம் இல்லை, நமக்கும் புரோஜனம் இல்லை, அவங்களுக்கு மட்டும்தான் புரோஜனம். இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட எடுக்காமல், நாம கொடுக்காமல் இன்றைக்கு அத்தனை திட்டங்களும் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு உலக தலைவர் என்று சொன்னால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் என்று இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட கேட்டுக்கொண்டு, வருங்காலத்தில் நம் பாரத பிரதமர் அவர்களுக்கு தான் நாம் அனைவருமே வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி, தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கு வந்த அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், மண்டல தலைவர் நாகராஜ் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் அருமை அண்ணார் முன்னாள் எக்ஸ்எம்எல்ஏ பாஸ்கர் அண்ணா அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் ஏனைய பொறுப்பாளர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரத் மாதா கி.
பேசுறாரு பேசுறாரு. ஒசூர்காரர் தானே அப்படின்னு கேட்டார் என்கிட்ட. சொல்லிட்டேன். நடுப்பட்டி பக்கம். சரி, அந்த கொடி ஏற்றிட்டே இருந்தாங்க. சரி, எத்தனை அண்ணன் என்ன ஃபோன் பண்ணி அடிச்சுருக்கிறாரு. அது சொல்லிடு. எத்தனை முறை இல்லையா? அதுதான். சரி சரி, எல்லாம் எழுதி கொடுத்தேன். போன பிடிக்கிறோம். அவர் வரல, மாநில செயலாளர் வந்தார். மாநில செயலாளர், மாநில செயலாளர்.
அப்படியே ஒரு ஆள் போடுங்க. நல்லா எடு.
சால்வை மடிச்சு
வச்சு
ஒன்னேவே எழுதின்னு போத்துலாம்.
கொடுக்குறாங்க.
வந்துரு.
ஆ, அங்கேருந்து எல்லாம் மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்துட்டாங்களா? ஹலோ, சொல்லு. சரி சரி, வந்துட்டீங்களா?
அப்படி இல்ல, அந்த பாரு, போட்டோ பாரு.
சரி சரி, 12 மணிக்கே வந்துருங்க. சரி, அப்படியே வந்துடுறியா கிருஷ்ணகிரியா? ஆ.
அப்படி அப்படி முன்னாடி போயிடுங்க.
அப்படியே முன்னாடி.
இந்தாம்மா.
அது கம்ப்யூட்டர் சென்டர் தாங்க அப்ளை பண்ணணும்.